அறந்தாங்கி அருகே திருநாளூர் பொழிஞ்சியம்மன் கோவிலில் சுவாமி வழிபடுவதில் கருத்து முரண்பாடு, கோவிலுக்கு பூட்டு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே திருநாளூர் கிராமத்தில் பொழிஞ்சியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ள நிலையில் அங்கு திருவிளக்கு பூஜை நடத்துவது தொடர்பாக திருநாளூர் வடக்கு கிராமத்தினர் மற்றும் திருநாளூர் தெற்கு கிராமத்தினர் இடையே கருத்து முரண்பாடு ஏற்பட்டது. இதன் காரணமாக திருநாளூர் தெற்கு கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் பொழிஞ்சியம்மன் கோவிலுக்கு தனியாக ஒரு பூட்டு போட்டு பூட்டிவிட்டதால் திருநாளூர் வடக்கு கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் கோவில் முன்பாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அறந்தாங்கி அறநிலையத்துறை ஆய்வாளர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வரும் நிலையில் அதிகாரியின் முன்னிலையில் திருநாளூர் வடக்கு கிராமத்தினரும் திருநாளூர் தெற்கு கிராமத்தினரும் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பான சூழல் நிலவியது. பின்னர் 3 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற போராட்டம் அறநிலையத்துறையின் புதுக்கோட்டை உதவி ஆணையர், அறந்தாங்கி காவல்துறை கண்காணிப்பாளர் ரவிக்குமார் மற்றும் அறந்தாங்கி மகளிர் காவல் ஆய்வாளர் சாந்தகுமாரி உள்ளிட்டோர் தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் சமாதான கூட்டம் நடத்தி இரு தரப்பினருக்கும் உள்ள பிரச்சனையை தீர்த்துக் கொள்வது எனவும் தற்போது கோவிலை திறந்து சுவாமி கும்பிட ஏற்பாடு செய்வது எனவும் முடிவு செய்யப்பட்டு கோவிலில் பூட்டப்பட்டிருந்த பூட்டு திறக்கப்பட்டு பக்தர்கள் வழிபாடு மேற்கொண்டனர். இச்சம்பவத்தால் சுற்றுவட்டார பகுதிகளில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.